அதான் அந்த மூவியோட எக்ஸ்பெக்டேஷன் எந்த அளவுக்கு இருக்குண்ணா? ஸோ உங்களுக்கு பிப்ரவரி 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவியோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆ, நல்லா இருக்கு. இந்த 4 மணி ஷோலாம் போட்டிருக்காங்க, ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஓகேண்ணா. ஆ
நான் ஃபர்ஸ்ட் டைமே உங்க படம் 4 மணி ஷோ போட்டுருக்காங்க.
சூப்பர்,
அதை பத்தி உங்களுக்கு எப்படி இருக்கு? இல்லை சார்,
சந்தோஷமா இருக்கு.
ஆனா ஹவுஸ்ஃபுல் அது தெரியுமா?
அவ்வளோ எல்லா தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்.
அதான் ஒரு தேட்டர் ஹவுஸ்ல இன்னொரு தேட்டர் வேற போட்டிருக்காங்க. நாங்க சூப்பர் மேட்ரு, சந்தோஷமா இருக்கு.
ஓகேண்ணா. ஸோ நீங்களும் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்க.
தெரியல எனக்கு உண்மை புரியல. 4 மணி ஷோன்னா நாங்க போன டைம் 5 மணிக்கு தான் ஜென்ரலாக போடுவாங்க.
ஆமாண்ணா.
அதான் 4 மணிக்கு போட்டிருக்கேன். அப்புறம் இல்லை நைட்ல தான் வந்து நைட்லேருந்து வந்து பார்க்குறாங்களே,
ஸோ
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
ஸோ Valentines Day அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு படம், அது எப்படி நான்
ஆ தெரியல, Valentines Day தெரியல, இதுதான் மொதல் Valentines Day எக்ஸைட்டடாக எக்ஸ்பெக்ட் பண்ண வேலண்டைன்ஸ் டேன்னு நினைக்கிறேன் வாழ்க்கையிலே.
ஆனால் இப்போ இந்த பிப்ரவரி 14 பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிங்கிள்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்ன சொல்றீங்க?
அவங்களுக்கு அந்த breakup song
breakup song பற்றின விஷயம் சிங்கிள்ஸுக்காக.
அதுக்காக தான் இப்படி
ஓகேண்ணா.
ஓகே, பேசி கேட்டுருங்க, பேசிடலாம். போகிறப்ப கிளம்பிடுவோம்ல சீக்கிரமா, அதனால பேசிடலாம், கேளுங்க.
சரி, ஓகே ஓகே. அதான் சிங்கிள்ஸ்க்காக நீங்கள் ஏதாவது சொல்கிறேன்னா என்ன சொல்றீங்க? அதாவது
சிங்கிள்காக சிங்கிள் பசங்க கேளுங்க. லவ்ல விழுந்து முறிஞ்சிருச்சுன்னா breakup song கேளுங்க.
இல்ல, நான்
எல்லா பாடல்களும் இந்த கடையில் கிடைக்கும்.
இன்னைக்கு வந்த ஆடியன்ஸ் நிறைய பேர் மொரட்டு சிங்கிள் தான் சொல்லியிருக்காங்க.
நம்ம Audience ஜென்ரலாவே மொரட்டு சிங்கிள் தான்.
Hiphop Tamizha நான் படம் பார்க்க வந்தாலே மொட்டை சிங்கிள்ஸ் தான் வராங்க. ஏன்னா அது
நீங்க மொரட்டு சிங்கிளா? கேள்வியிலே ஒரு வெறி தெரிஞ்சுது.
ஆனா சுந்தர் சி சாரோட அசோசியேஷன் பத்தி சொல்லுங்க. மூணாவது படம்.
சந்தோஷமா இருக்கு. மூணாவது படம். அதான் இன்னைக்கு காலையில 4 மணி ஷோ ஹவுஸ்ஃபுல். பார்ப்போம் ரிசல்ட் எப்படி வருதுன்னு. ஹேட்ரிக் அடிச்சா சூப்பரா இருக்கும். நீங்களும் வேண்டிக்கிங்க.
கண்டிப்பா. நெக்ஸ்ட் மூவியோட அனௌன்ஸ்மெண்ட் எப்படி இருக்குண்ணா?
இதை முடிச்சுட்டு ஜெயிச்சுட்டு
ஓகே
அது பதிலா இதுலயே சொன்னா கரெக்டா இருக்கும்.
அதுக்கப்புறம் புரியல.
இது முடிச்சுட்டு சொல்றதுக்கு பதிலா இதுலயே சொன்னா கரெக்டா இருக்கும்.
இல்லை, இன்னும் முடிவு பண்ணல.
எங்களுக்கும் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
நிஜமா இன்னும் முடிவு பண்ணல. நான் ஒரு படம் முடிச்சுட்டு அடுத்த படம், இந்த படம் ஜெயிச்சிரும்னு நம்புறேன். நீங்களும் எல்லாம் வேண்டிக்கிங்க, ஜெயிக்கட்டும். ஜெயிச்சா அடுத்த படம்.
கிளாப் சாங் பலமா இருக்கு, வாழ்த்துக்கள்.
பயங்கரமா இருக்கும்னா இன்னும் வெளியில வந்து
அப்படியா?
ஆமாண்ணா, உள்ள சார் நல்ல ரெஸ்பான்சஸ் இருந்தது.
இன்னும் கேக்குது.
சூப்பர்.
இந்த பிரேக்கப் சாங்க்கெல்லாம்
பாப்போம்.
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கை தட்டுறாங்க.
பயங்கர.
ஆட்டமா?
அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கை தட்டுறாங்கண்ணா கண்டிப்பா.
ஓகே, சூப்பர். தூள் தூள் தூள்.
இதுக்கு முன்னாடி ரெண்டு படங்கள்லயும் வந்து ஒரு சில மாஸ் எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கும்.
ஆமா, இதுல ஃபுல் காமெடி.
இந்த
இதுலயும் இருக்கு காமெடி மாஸ் இருக்கும். இதுல சிரிச்சிட்டே மாசா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஓகே.
ஆனா இதுக்கு முன்னாடி இருக்க படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் கொடுத்துறீங்க. இந்த படத்துல அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல?
ஆ இருக்கும் இருக்கும், இதுலயும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பு நிறைய நிறைய விஷயம் இருக்கும். பட் இது ஒரு கண்டென்ட் பேஸ்டு, இந்த ஒரு சின்ன இதை வச்சுன படம், சிரிப்பு பிரச்சனை படம் இது.
ஓகே,
அதனால வாங்க படம் பாருங்க எல்லாரும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
Okay, done, super தூள்.
Okay, thank you.
நீ ஒண்ணு வாங்க போல.
<laughs>